வேல்முருகா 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 வேல் வேல்முருகா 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 வேல். அதிருங்கழல் பணிந்து அடியேனுன் அபயம் புகுவதென்று நிலை காண இதயம் தனில் இருந்து கிருபையாயே இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமை பாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. வேல்முருகா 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 வேல் வேல்முருகா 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 வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ கந்தபுராணம் தொடங்குகிறது. முதற் காண்டம் வந்து சம்பவ காண்டம். இதில் வந்து தவம் புரிந்த நாயகியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருக்கைலை திருமாமலை புண்ணிய கஷேத்திரத்தில் நவரத்ன பொன்மணி சிம்மாசனத்தில் ஆயிரம் கோடி சூரியன் உதித்தால் போல பேரொளியும் அருள்வடியும் கொண்ட ஈசனும் கருணை வடிவான ஈஸ்வரியும் அமர்ந்திருக்கின்றனர். அங்கே தேவகானம் வேதமந்திர ஜபத்தோடு இணைந்து ஒலித்து கொண்டிருக்கிறது. சிவகணங்கள் மத்தளம் முழங்கினர். இப்பேற்பட்ட ரம்மியமான வேளையில் அம்பிகையின் வதனம் மட்டும் சற்று சோர்வுடன் காணப்பட்டது. அம்பிகையின் மனநிலையை புரிந்து கொண்ட மகேசன் ஈஸ்வரின் முகம் நோக்கி, சர்வலோக நாயகி சங்கரி, உனது இன்முகம் வாட்டத்துடன் காணப்படுவது ஏன் என்று அன்போடு வினாவினாராம். ஈசனின் நளினமான மொழி கேட்டு நாயகி, அங்கிங்கெனாதபடி எங்கும் பேரொளி பொங்க காட்சி தரும் நாதன் அறியாததா பிரபோ? எளியவள் தாட்சாயினியாக பிறந்தபோது என் தந்தை தட்சனால் அவமானப்பட்டு அக்னியில் பிரவேசித்து தங்களை பிரிந்தேன். உங்கள் போதனையை மதியாததால் நான் பட்ட அவமானம் இன்னும் என் நெஞ்சை விட்டு நீங்கவில்லை. அதனால் நான் மறுபிறவி எடுக்க எண்ணுகின்றேன். தேவரீர் திருவருள் புரிய வேண்டும் என்று வேதனையோடு விளம்பினாளாம். அம்பிகையின் மொழி கேட்டு சிவபெருமான், ஜெகஜனனி, தக்க சமயத்தில் தகுந்த வரம் கேட்டாய். லோகக்ஷேமத்திற்காக நல்ல காரியங்கள் நடக்க இருக்கிறது. உனது பூலோக அவதாரம் பிரபஞ்சத்திற்கு உத்தமமான உயர்ந்த வழி காட்டும். பூலோகத்தில் வாழ்ந்து வரும் பர்வதராஜனான இமவான் மேனை தம்பதியினர் எனது அன்பிற்கு பாக்கிய பாத்திரமானவர்கள். அவர்கள் உன்னை தங்கள் புத்திரியாக அடைய வேண்டும் என்பதற்காக பல்லாண்டு காலமாக தவம் புரிந்து வருகின்றனர். அவர்கள் தவம் பலிதமாக இது ஒரு நல்ல தருணம். சென்று வா தேவி, ஜெயவீ பவா அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே உமாமகேஸ்வரி உற்சாகத்தில் எல்லைக்கே சென்று விட்டார். அக்கணமே தனது அவதார வைபவத்தை பூர்த்தி செய்ய புறப்பட்டாள்.
ஓஷதி பிரஸ்தம் என்னும் நகரத்தை பன்னெடுங்காலமாக அரசு புரிந்து வந்த பர்வதராஜன் தவம் புரிய சித்தம் கொண்டான். ஒரு நாள் அரியணையை விட்டு கீழே இறங்கினான். நாடாண்ட மன்னன் இமவான் அணிமணி ஆபரணங்களை களைந்தான். ருத்ராட்சம் மணிமாலைகளை தரித்தான். பொன்பட்டு வஸ்திரத்தை களைந்தான். காவி அணிந்தான். நாடு களைந்தான். மனைவியோடு காடு புகுந்தான். இமயமலை சாரலில் மனைவி மேனையுடன் பர்ணசாலையில் தவத்தை மேற்கொண்டான். தவத்தால் உயர்ந்தான் வரதராஜன். தியானத்தால் அவன் முகத்தில் ஒரு பிரகாசம். மணிமுடி அணிந்த தலை சடைமுடியால் மூடியது. காற்று, மழை, வெயில், பனி எதையும் பொருட்படுத்தவில்லை. சிவநாமத்தையே பேச்சாக மூச்சாக கொண்டான். மன்னனின் பர்ணசாலையை அடுத்துள்ள மானசரஸ்வதி தடாகத்தில் ஸ்ரீ லோ நீலோத்பவ மலர்கள் மலர்ந்து தடாகத்திற்கு குடைப்பிடித்தால் போல அழகுற காணப்பட்டது. அதாவது வந்து இப்போ அந்த மன்னன் வந்து எல்லாத்தையும் திறந்துட்டு தன்னுடைய ராஜ்யத்தை தொடர்ந்து திறந்து மணிமுடி திறந்து எல்லாத்தையும் திறந்துட்டு அவர் வந்து இதுக்கு இமயமலைக்கு போகிறாரு, தவம் இருக்க போகிறாரு. அப்படி போய் அங்கே ஒரு பர்ணசாலை அமைத்து ஒரு காட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது எந்நேரமும் சிவனை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் வந்து அந்த பர்ணசாலைக்கு பக்கத்தில் பர்ணசாலைக்கு பக்கத்தில் மானச சரஸ் அப்படின்னு ஒரு ஒரு அங்கே ஒரு குளம் இருந்திருக்கு. மானச சரஸ். அந்த தடாகத்தில் வந்து நீலோத்பல மலர்கள், அதை நீல கலரில் அல்லிப்பூ மாதிரி இருக்கும். அந்த பூ வந்து நிறைஞ்சு அந்த த தடாகத்தை நிறைஞ்சு அது பார்த்தா அந்த தடாகத்துக்கே கொடை பிடிச்ச மாதிரி இருந்துச்சாம். அப்படி அழகுற நிறைஞ்சு பூத்து இருந்துச்சாம். அந்த இடத்துக்கு வந்து மன்னர் வந்து நித்திய பூஜைக்கு மலர் பறிக்க போவாராம். அந்த நீலோற்பல மலர் வந்து பறிச்சுட்டு போவாராம். அப்படி வழக்கமாக அது பறிச்சுட்டு போய் தான் சாமி கும்பிடுவாராம். அன்னைக்கு வழக்கம் போல் மலர் பறிக்க வந்தாராம் மன்னர். மலர்கள் இடையே பேரொளி பிரகாசிக்க கண்டான். ஒரு கணம் அதிசயித்தான். பேரொளிக்கு காரணம் என்ன புரியலை. ஏன்னா அந்த தடாகத்தில் ஒளி மயமாக இருந்துச்சு அந்த தடாகமே. அவருக்கு ஒன்றுமே புரியலையா, என்ன இப்படி இவ்வளோ வெளிச்சமாக இருக்கே இந்த தடாகம் அப்படின்னு நீலோர் பல மலருக்கு பக்கத்தில் போனாராம். போகும்போது அங்கு தான் அந்த பேரொளி வந்துச்சாம். என்ன பேரொளி கண்டு அதிசயித்த இமவான் மலர் மீது பெண் குழந்தை படுத்திருக்கிறது பார்த்தாராம். முழு நிலவின் தோற்றத்துடன் கூடிய வதனம். அந்த வதனத்தில் வட்ட கருவெடிகள், மூன்று பிறை சூடிய சுருளேறிய கரும் கூந்தல், முல்லை அரும்பின் செல்லச் சிரிப்பு, நான்கு திருக்கரங்கள். அதாவது இவர் போய் பார்க்கும்போது ஒரு ஒரு மலருக்கு மேலே ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை, அழகான குழந்தை படுத்திருக்கு. அதோடைய கருவிழி அவ்வளோ அழகான கருவிழி. அப்புறம் வந்து சுருள் சுருளான முடி, அதுக்கு அதோடைய சிரிப்பு. ஆனால் கை வந்து நாலு கை இருந்துச்சாம்.
அது குழந்தையின் தெய்வ திருமேனி கண்ட உடனே இவர் நினைச்சிட்டாரு, ஆஹா ஈஸ்வரி தான் தனக்கு மகளாக வந்திருக்கிறா அப்படின்னு அவர் புரிஞ்சிருச்சான். புரிஞ்ச உடனே எப்படி கண்ணன் சிறைச்சாலையில் விஷ்ணுவாக வசுதேவர் தேவிக்கு காட்சி கொடுத்தார் போல இங்கே அம்பிகையும் பார்வதியாக பர்வதராஜனுக்கு தரிசனம் கொடுத்தாளாம். அம்பிகை பார்த்த ஒரு நொடியில், அந்த நான்கு கரங்களோட பார்த்த ஒரு நொடியினாலே அவருடைய மாய ரூபம் மறைஞ்சிருச்சு. சாதாரண குழந்தை மாதிரி அந்த குழந்தை ரெண்டு கையோட மாறிடுச்சான். இமவான் என்ன செஞ்சாரு, குழந்தைய அன்போடு எடுத்து மார்போடு அணைச்சு கொண்டாராம். முத்த மாறி பொழிந்தாராம். அவர் தங்கியிருந்த அந்த பர்ணசாலைக்கு குழந்தைய தூக்கிட்டு ஓடுறாரு. சந்தோஷத்துல போறாரு அவர். அங்க மீனாவோட கொண்டே குழந்தைய கொடுக்குறாரு. கொடுத்து இந்த மாதிரி எனக்கு வந்து அந்த தடாகத்துல அந்த குழந்தை கிடைச்சிச்சின்னு சந்தோஷமா சொல்லும்போது தேவர்கள்லாம் பூமாலை பொழிந்தார்களாம். தேவ துந்துபிகையெல்லாம் ஒளித்தனமாம். உலகம் யாவும் மலர்ந்ததாம். மேனா வந்து தாய்மை பொங்க குழந்தையை பாலூட்டி மகிழ்ந்தாளாம். பார்வதி அப்படின்னு பேரிட்டு பூரித்தாளாம். மன்னருக்கு பெண் பிறந்த செய்தி பூமணம் மேவி வரும் தென்றல் போல் பூமண்டலம் எங்கும் பரவியதாம். எப்படி பெண் பிறந்திருக்கோம்? இவர் வந்து மேனை வந்து பெற்றெடுக்கலை. ஆனால் இவர்கள் வந்து கேட்டது என்ன? பார்வதி தனக்கு மகளாக வர வர வேண்டும் எங்களுக்கு அப்படின்னு சிவனை நோக்கி தவம் இருந்ததுனால பார்வதி தேவியார் வந்து குழந்தை ரூபத்தில் இவர் கைக்கு கிடைச்சிருக்காங்க. அதனால இவர் பெற்ற குழந்தை அப்படின்னு சொல்றாங்க. தேவர்களும் எல்லாரும் பூமலை பொழியிறாங்க. இமவான் வந்து குழந்தையுடனும் மனைவியுடனும் தனது மாளிகைக்கு போறாரு. குழந்தை பிறந்த வைபவத்தை சிறப்பாக கொண்டாடினாரு. தான தர்மங்களை செஞ்சாரு. ஆலயங்களுக்கு பூஜைகள் செஞ்சாரு. மாளிகையில உற்சாகம் உற்சாகம் ஊஞ்சல் ஆடியதான். அவ்வளோ சந்தோஷ களியாட்டமா இருந்துச்சாம். தேவர்களும் தவசியர்களும் மண்ணுலக மன்னர்களும் தேவ மகளிரும் இவர் மாளிகைக்கு வந்து அரச குடும்பத்திலே வாழ்த்தினார்களாம். பர்வத குமாரி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வந்தாள். இமவானும் மேனையும் எல்லையில்லா இன்பத்தில் மூழ்கி திளைத்தனர். பார்வதி ஐந்து வயது பிராயத்தை அடைந்தாள். அவள் சித்தமெல்லாம் சிவமயமானது. பார்வதியின் உள்ளத்தில் பரமேஸ்வரின் திருத்தோற்றம் பிரகாசித்தது. சிவனுக்கு உகந்த பண்டிகைகளை தனது தோழியர்களான ஜெயை விஜயுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொண்டாடினாள். தோழியுடன் சேர்ந்து எப்பொழுதும் சிவபார்வதி விளையாட்டே விளையாடி கொண்டிருந்தாள். பார்வதிக்கு பரமசிவனை மணக்க வேண்டும் என்ற ஆசை அந்த சின்ன வயதிலேயே இதயத்தில் ஆழமாக பதிந்தது. பெற்றோர்களும் தனது ஆசையை சொன்னாள். பெற்றோர்களும் பெருமிதம் பூண்டனர். இருப்பினும் இந்த சிறு வயதே மகளை பிரிய வேண்டுமே அப்படின்னு ஏக்கம் வந்துருச்சு அவங்களுக்கு. பெற்றோர்கள் மனநிலையை புரிந்து கொண்ட பார்வதி பெற்றோருடன் நயமாக பேசினாள்.
பெண்ணென்று பிறந்து விட்டால் மாற்றான் வீட்டுக்கு போய்த்தானே ஆக வேண்டும். அதற்காக வருந்துவது விவேகமற்றதல்லவா? நடப்பதெல்லாம் நான்மறை நாயகனின் திருவிளையாடல் அல்லவா? மலரிலே பிறந்த என்னை மணமேடை இருத்த வேண்டியது உங்கள் கடமை அல்லவா? நான் கைலாசபதியான ஈசனை கணவராக அடைய வேண்டும் என்று மனத்தால் வரித்து விட்டேன். சித்தத்தை சிவன்பால் வைத்ததற்கு எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வரவேண்டாமா? தந்தையே, நான் மேருமலைக்கு தவம் செய்ய போகிறேன், எனக்கு உத்தரவு தாருங்கள் அப்படின்னு அந்த அந்த பெண்ணு கேட்குறா. அப்போ ஐந்து வயது குழந்தை கேட்குறது. மகளின் வார்த்தைகளை கேட்டோன்னே பெற்றோருக்கு கொஞ்சம் சந்தோஷம். ஏன்னா மகள் நம்மோட தான் இருக்க போறா, தவம் தானே செய்ய போறாப்புல. அப்போ சரி, நீ வந்து நல்லா மேருமலைக்கு போய் தவம் செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு இமவான் வந்து மேருமலைக்கு பார்வதிக்கு தவம் செய்ய பர்ணசாலையெல்லாம் அமைச்சு கொடுக்குறாரு. அவளுக்கு துணையாக தோழியர் ஜெயை விஜயை இருவரையும் பணிப்பெண்கள் பலரையும் அனுப்பி வைத்தார். மங்கள நாளன்று இமவானும் மேனையும் அன்பு மகள் பார்வதியை மேளதாள இன்னிசை முழக்கங்களுடன் வேத கோஷம் ஒலிக்க முத்துமணி பல்லக்கில் உட்கார வைத்து மேருமலைக்கு புறப்பட்டனர். பெற்றோர்கள் பொங்கி வந்த துக்கத்தை அடக்கி கொண்டனர். பார்வதி தவம் புரியச் சென்றாள். ஆனால் இங்கு பரமேஸ்வரனோ தட்சிணாமூர்த்தியைப் போல மரநிழலில் அமர்ந்து ஜனகாதி முனிவர்களுக்கு சின்முத்திரையுடன் ஞான யோகம் செல்லும் குருவாக கோயில் கொண்டார். நன்றி, வணக்கம்.